அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் செந்தில்குமார்கண்ணன். இது நம் ஊர் நம் உரிமை யூடியூப் சேனல், ஃபேஸ்புக் தளம் மற்றும் வாட்ஸ்அப் குழு. இன்றைக்கு நம்முடைய இந்த பதிவின் மூலமாக நம்முடைய ஊராட்சி நிர்வாகத்திற்கும் நம்முடைய ஊரை சார்ந்த அதிகாரிகளுக்கும் நம்முடைய ஊரை சார்ந்த அரசு ஆளுமைகளுக்கும் அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் நாம் வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், இது தென்மேற்கு பருவமழை காலம் தொடங்கிவிட்டதால் ஊரில் உள்ள நீர்நிலைகள் மற்றும் ஏரி, குளம், குட்டைகள் என அனைத்தையும் தூர்வாரி அதன் மூலமாக நம்முடைய அந்த மழை நீரை சேமித்து நம்முடைய நிலத்தடி நீரை நாம் சேமித்து வைத்துக் கொள்ளுகிற, உயர்த்தி கொள்ளுகிற ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஆகவே அதை பற்றிய பரிசீலனை செய்து நம்முடைய ஊராட்சியை சார்ந்த நிர்வாகிகள் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பாகவே நம்முடைய நீர்நிலைகளை தூர்வாரி வைத்துவிட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக நம்முடைய ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் சங்கு இருக்கிறது. அந்த சங்கு பிடித்தால் மிக நன்றாக இருக்கும் என்று நிறைய பதிவுகளில் நாம் நம்முடைய ஊராட்சி மன்றத்திற்கு செயலாளர் அவர்களுக்கு கோரிக்கை வைத்தோம். இதுவரை அதற்கான எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. அது பற்றியும் தொடர்ந்து இந்த பதிவில் வலியுறுத்தப் போகிறோம். அதே போல நம்முடைய ஊரினுடைய ஒட்டுமொத்த பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக நம்முடைய தானிப்பாடி என்பது பரந்து விரிந்த ஒரு ஊராட்சியாக மாறி இருக்கிறது. பல்வேறு தொழில் நிறுவனங்கள் நம்முடைய ஊரில் இருக்கிறது. நகைக்கடைகள் முதல் சாதாரண தொழில் பலதரப்பட்ட தொழில் கடைகள் இருக்கிறது. ஆகவே இவற்றையெல்லாம் இரவு நேரங்களில் இவற்றையெல்லாம் பாதுகாப்பதற்காக, கண்காணிப்பதற்காக ஆங்காங்கே சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும் என்பதும் நம்முடைய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த மூன்று கோரிக்கைகளை பற்றித்தான் இப்போது நாம் விரிவாக பேசவிருக்கிறோம். தானிப்பாடியில் நம் குழுவின் மூலமாக ஆலோசித்து பார்த்தது, தானிப்பாடியில் சில இடங்களில் நிச்சயமாக நாம் சிசிடிவி கேமராக்களை பொருத்தியாக வேண்டும். அந்த வகையில் சரியான இடம் என்று தேர்வு செய்தால், ஒன்று தானிப்பாடியினுடைய பேருந்து நிலையம், நிழற்குடை பேருந்து நிலையத்தின் மையப்பகுதியில் வைத்து நிழற்குடை முழுவதையும் கண்காணிப்பது போலவும், நம்முடைய பழைய பாத்ரூம்க்கு அருகில் வைத்து அந்த அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி நுழைவு வாயில் வரை கவனிப்பது போலவும் சிசிடிவி கேமராக்கள் அந்த இடத்தில் பொருத்தினால் நன்றாக இருக்கும். ஊருக்கு உள்ளாக எப்படி வருகிறார், ஊருக்கு உள்ளாக நம்முடைய தானிப்பாடிக்கு எந்தெந்த வழிகளிலெல்லாம் ஊருள் வர முடியுமோ அந்தந்த வழிகளிலெல்லாம் சிசிடிவி கேமராக்கள் கண்டிப்பாக பொருத்தப்பட வேண்டும். அப்பொழுதுதான் யார் உள்ளே வருகிறார்கள், யார் வெளியே செல்லுகிறார்கள் என்பது நமக்கு தெளிவாக தெரியும். அந்த வகையில் அடுத்ததாக நம்முடைய அப்படியே நம்ம அலிபாய் கடை இருக்கிறது. அதை சுற்றி நிச்சயமாக நிறைய நகைக்கடைகள் இருக்கிறது. அந்த இடத்தில் நகைக்கடை உரிமையாளருடைய உதவியோடு அங்கு ஏதேனும் எல்லா கடைகளிலும் சிசிடிவி கேமராக்கள் வைத்திருக்கிறார்கள். இருந்தாலும் பொதுவான ஒரு இடத்தில் அனைத்தையும் கண்காணிப்பது போலாக இருக்க வேண்டும். அந்த இடத்தில் நிச்சயமாக இருக்க வேண்டும். அதற்கு அடுத்ததாக அப்படியே சென்றால் போந்தை ரோடு அந்த இடத்தில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அப்புறம் அப்படியே RCR rice mill அந்த மூலையில் A1 bakery இருக்கக்கூடிய அந்த பகுதியில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அப்படியே சந்தைமேடத்திலிருந்து செக் போஸ்டில் எல்லா வழிகளையும் கண்காணிப்பது போலாக இருக்க வேண்டும். அப்படியே நம்முடைய கிறிஸ்து ஜோதி ஸ்கூலுக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த காந்தி சிலை அருகில் ஒரு சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும். இப்படி எல்லா வகையிலும் பொருத்தப்பட்டு நம்முடைய ஊர் 24 மணி நேரம் 24/7 அப்படின்னு சொல்லக்கூடிய 24 மணி நேரமும் 7 நாட்களும் தொடர்ந்து கண்காணிப்பில் இருக்க வேண்டும். பெரிய அசம்பாவிதங்கள் ஏதாவது நடந்துவிட்ட பிறகு நாம் விழித்து கொண்டு செயல்படுவதை விட ஊரிலுடைய இருக்கக்கூடிய பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் நலச்சங்கங்கள் இவர்கள் எல்லோரும் காவல்துறையோடு சேர்ந்து எல்லோரும் சேர்ந்து ஒத்துழைப்பு தந்து அப்படி இந்த மாதிரி சிசிடிவி கேமராக்களை நம்முடைய எல்லா பகுதிகளிலும் அமைத்து தர வேண்டும், அமைக்க வேண்டும் என்று நம்முடைய குழுவின் சார்பாக நம்முடைய ஊர் மக்களுக்கு கோரிக்கை வைக்கப்படுகிறது, காவல்துறைக்கும் கோரிக்கை வைக்கப்படுகிறது. அடுத்ததாக நம்முடைய முக்கியமாக நம்முடைய ஊராட்சி மன்ற பழைய ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் கோயிலுக்கு அருகில் இருக்கிற பொழுது சங்கு பிடிக்கக்கூடிய ஒரு கருவி இருந்தது. அந்த சங்கு பிடிக்கும் கருவி பல ஆண்டுகளாக செயல்படாமல் இருந்தது. அதை நம்முடைய வாட்ஸ்அப்பிலும் ஃபேஸ்புக்கிலும் யூடியூப் சேனலிலும் போட்டு நம்முடைய செயலாளர் அவர்களுக்கும் பல்வேறு முறையில் நாம் தகவல்களை தொடர்ந்து சொல்லி அந்த அந்த பழுதுபட்டிருக்கக்கூடியதை சரி செய்து அதை இயக்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை அழுத்தங்களையும் தொடர்ந்து கொடுத்து கொண்டே வந்தோம். ஆனால் இதுவரை அதற்கான எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. ஆகவே அது போன்றும் அந்த ஒரு நிகழ்வையும் அதையும் அந்த ஒரு சங்கு பிடிக்கக்கூடிய நிகழ்வையும் காலை, மாலை, மதியம், இரவு என 4 வேளை அதை பிடிப்பதற்கான ஏற்பாடையும் ஊராட்சி நிர்வாகம் செய்ய வேண்டும் என்று இந்த பதிவின் மூலமாக அவர்களிடத்தில் நாம் கோரிக்கை வைக்கிறோம். அதே போல தென்மேற்கு பருவமழை தொடங்கப் போகிறது. இன்னும் ஒரு சில நாட்களில் தென்மேற்கு பருவமழை தொடங்கப் போகிறது. அந்த தென்மேற்கு மழை தொடங்கப் போவதனால் அப்போது இப்போ அது தானிப்பாடி சுற்றி இருக்கக்கூடிய ஏரி, குளம், குட்டைகள், கண்மாய்கள் மற்றும் ஓடைகள் இவற்றையெல்லாம் தூர்வாரி சிறந்த முறையில் பக்க கால்வாய்கள் எல்லாம் அமைத்து தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். அப்படி வைத்திருக்கிற பொழுது தென்மேற்கு பருவமழையின் மூலமாக கிடைக்கக்கூடிய நீரானது சேமிக்கப்பட்டு நம்முடைய சேமிக்கப்பட்ட நீரானது நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தும். அதன் மூலமாக கோடை காலங்களில் நமக்கு தேவையான அளவுக்கு நீர் நம்முடைய கிராமத்திற்கு தேவையான அளவுக்கு நீர் கிடைக்கும் என்பதால் இந்த ஒரு விஷயத்தையும் நம்முடைய நிர்வாகம், ஊராட்சி நிர்வாகம் மற்றும் முக்கியஸ்தர்கள் எல்லாம் முடிவு செய்ய வேண்டும் என்று நம்முடைய குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இது தென்மேற்கு பருவமழை ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் August, June, July, August, June, July, August, August, September, October, November, December, July, August, September, October, November, December, July, August, September இந்த 3 மாதங்களும் தென்மேற்கு பருவமழை காலங்கள். அதற்கு அடுத்து வருகிற November, December, October, November, December இது மூன்றும் வடகிழக்கு பருவமழை காலங்கள். தென்மேற்கு பருவமழை காலங்களில் நாம் எல்லாவற்றையும் தயார் நிலையில் வைத்து ஓரளவுக்கு நீரை சேமித்து விட்டாலே வடகிழக்கு பருவமழை காலம்தான் நமக்கு அதிகப்படியான மழையை கொடுக்கக்கூடியது. ஆகவே அந்த சமயத்தில் நமக்கு நல்ல நீர்நிலைகள் எல்லாம் சிறந்த முறையில் நீர் சேமிக்கப்பட்டு நம்முடைய ஊரினுடைய நீர்மட்டம் நிச்சயமாக நிலத்தடி நீர்மட்டம் அதிகரிக்கும். ஆகவே தயவு கூர்ந்து நம்முடைய நிர்வாக, ஊராட்சி நிர்வாகமும் அரசு நிர்வாகமும் அரசியல் நிர்வாகம் இரண்டும் இணைந்து இந்த முயற்சிகளை செவ்வனே எடுக்க வேண்டும் என்று நம்முடைய குழுவின் சார்பாக கோரிக்கை வைக்கப்படுகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக இறுதியாக இந்த 3 நிகழ்வுகளை செய்கிற பொழுது இந்த 3 நிகழ்வுகளிலும் தன்னார்வலர்கள் யாராவது விருப்பப்பட்டு பொருளுதவியோ அல்லது உடல் உழைப்போ அல்லது வேறு ஏதேனும் வகையில் உதவி செய்தால் அதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் நம்முடைய குழுவின் சார்பாக கோரிக்கை வைக்கப்படுகிறது. 3 விஷயங்கள் முக்கியமாக. ஒன்று, ஊரினுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக ஊரினுடைய முக்கியமான இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் கண்டிப்பாக பொருத்தப்பட வேண்டும். 2, ஊராட்சியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சங்கு பிடிக்கும் இயந்திரம் பழுதுபட்டிருக்கிறது. அதை சீர் செய்து மீண்டும் நல்ல நிலையில் கொண்டு வந்து அவற்றை காலை, மதியம், மாலை, இரவு என 4 வேளை ஒரு நாளைக்கு அந்த சங்கு பிடிக்கும் இயந்திரம் கால அளவுகளை வைத்து சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று ஊராட்சிக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. அடுத்ததாக தென்மேற்கு பருவமழை காலம் தொடங்கிவிட்டதால் ஊரினுடைய முக்கியமான பகுதிகளில் இருக்கக்கூடிய குளம், நீர்நிலைகள், குளம், குட்டைகள் மற்றும் பல்வேறு பாசன கால்வாய்களை எல்லாம் தூர்வாரி தயார் நிலையில் வைத்து அதன் மூலமாக நீர்பிடிப்பு பகுதிகளில் நீரை சேமித்து அந்த நீர் சேமிப்பின் மூலமாக நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தி கோடை காலத்தில் வறட்சி இல்லாமல் நம்முடைய ஊரை பாதுகாக்க வேண்டும் என்றும் நம்முடைய நம்மூர் நம்முரிமை குழுவின் சார்பாக ஊராட்சியில் உள்ள அரசு நிர்வாகத்திற்கும் அரசியல் நிர்வாகத்திற்கும் மற்றும் பொதுத்துறை நிர்வாகத்திற்கும் மற்றும் அனைத்து விதமான முக்கியஸ்தர்களுக்கும் இந்த குழுவின் சார்பாக கோரிக்கை வைக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.